இந்த ரோகிணியெல்லாம் வந்துட்டு கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டா, மாட்டவும் மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.
இங்கே கோகிலா சொன்னதை கேட்டு இங்கே மீனாவோட மொத்த ஃபேமிலியை பார்த்தீங்கன்னா முத்து நினச்சி ரொம்பவே பெருமைப்படுறாங்க. அதுலேயே சீதா இருந்துட்டு, என்னமாமா நீங்கள் வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, நான் கூட வந்துட்டு என் வீட்டுக்காரர் தான் இதெல்லாம் பண்ணாருன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன், ஏன் மாமா சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லவும், அதனால என்ன சீதா, நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடந்தா சரி, அது யார் மூலமா நடந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருந்தன்மையா சொல்றாரு. அதை கேட்டு இங்க சீதாக்கு பாத்தீங்கன்னா முத்து மேல எண்ணெய் வந்துட்டு மதிப்பு அதிகமாகுது. இங்க மீனாவும் வந்துட்டு எங்க எங்கிட்ட கூட நீங்க ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லவும், அட விடு மீனா, இது என்ன அவ்வளவு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதையெல்லாம் பார்த்த கோகிலாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு, உங்களை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குது முத்து அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க பாரு மீனா, இவர் கிடைச்சதுக்கு வந்துட்டு நீ ரொம்பவே லக்கி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதையெல்லாம் பாத்தீங்கன்னா தூரத்துல இருந்து விஜயா பாத்துட்டு இருந்தவங்க, இவங்க என்ன வந்துட்டு அந்த பொம்பளை கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க, இந்நேரம் வந்துட்டு எனக்கு டாக்டர் பட்டம் கிடைக்க வேண்டியது, அதை வந்துட்டு இந்த முத்து மீனா வந்து கெடுத்து விட்டுச்சுங்க, இப்ப என்னமோ இவங்க ரெண்டு பேரும் அந்த பொம்பளை கிட்ட சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பக்கத்துல வராங்க. அப்ப விஜயாவை பார்த்துட்டு கோகிலா, இல்ல முத்து, உண்மையாலுமே நீங்க செஞ்சது வந்துட்டு பெரிய விஷயம்தான், சில பேர் வந்துட்டு அவங்க செய்யாத நல்லதுக்கு வந்துட்டு அவங்களுக்கு பட்டம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஏமாத்தி எல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா நீங்க என்னடான்னா நீங்க செஞ்ச நல்லதை கூட மத்தவங்களுக்காக விட்டு கொடுக்குறீங்க, அப்ப உண்மையாலுமே நீங்க கிரேட்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட இங்க விஜயாக்கு பாத்தீங்கன்னா அப்படியே மூஞ்சில கரியலி பூசின மாதிரி ஆயிருது. இங்க கோகிலா அதோட நிறுத்தாம விஜயாவை பார்த்து, எப்படி வந்துட்டு உண்மையா நேர்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க பையனை பார்த்து நீங்க கத்துக்கோங்க, இப்படி ஒரு பையனை பெத்ததுக்கு வந்துட்டு நீங்க ரொம்பவே பெருமைப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து அங்க பார்வதி இருந்துட்டு, ஆமா நீங்க கரெக்டா சொன்னீங்க, முத்து வந்துட்டு உண்மையிலேயே வந்துட்டு ரொம்ப நல்ல பையன், இப்படி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு வந்துட்டு கண்டிப்பா கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே விஜயா பாத்தீங்கன்னா பார்வதி பத்தி முறைக்கவும், ஏன் விஜயா நான் ஒன்றும் தப்பா சொல்லல இல்லை அப்படின்னு சொல்லவும், உடனே விஜயா பாத்தீங்கன்னா மூஞ்சி திருப்பிட்டங்கிறது போயிடுறாங்க. அப்ப கோகிலா இருந்துட்டு ஏன் இவங்க இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் முத்து இருந்துட்டு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மேடம் விடுங்க, அவங்க வந்துட்டு அப்படித்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கோகிலா இருந்துட்டு, சரிப்பா வந்துட்டு உனக்கு எந்த ஹெல்ப் வேணும்னாலும் வந்துட்டு தாராளமா என்ன கேளு, மீனா உனக்கு தாம்மா நீ செஞ்ச உதவிக்கு வந்துட்டு கண்டிப்பா உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா தாராளமா என்ன வந்து கேளு அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டா அந்த நேரம் பாத்தீங்கன்னா கோகிலாவோட ஹஸ்பண்ட் அங்க வந்தவர், அம்மா முத்து, இந்த காலத்துல வந்துட்டு உண்மையா நேர்மையா இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு பாக்குறது ரொம்பவே அபூர்வம், உனக்கு வந்துட்டு என்ன உதவி வேணாலும் வந்துட்டு என்கிட்ட கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்புறாங்க. இது எல்லாம் பார்த்தா சந்திரா பாத்தீங்கன்னா, மாப்பிள்ளை உங்களை நினைச்சா எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் முத்துக்கு ஒரு ஃபோன் வரவும் அவர் போய் தனியா நின்று பேசிட்டு இருக்காரு. அப்ப வாசுதேவன் பாத்தீங்கன்னா முத்துக்கிட்ட வம்பிழுத்து ஏதாவது பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறப்பா முத்து என்ன டிரைவர் வேலையில எப்படி போகுது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆஹ் நல்லாவே போகுது அப்படின்னு சொல்லவும், சரிப்பா இன்னும் எத்தனை நாளைக்கு தான் வந்துட்டு இதே மாதிரி நீங்க டிரைவராகவே இருக்க போற, உன் அண்ணன் மனோஜ் தனியா ஷோரூம் வச்சிருக்காரு, கூடவே வந்துட்டு ரோஹிணியும் பாத்துக்குது, அதே மாதிரி இப்ப ஸ்ருதியும் வந்துட்டு ஹோட்டல் ஆரம்பிச்சுட்டா, கூடவே வந்துட்டு ரவியும் பாத்துக்க போறான், ஆனா நீ மட்டும் எத்தனை நாளைக்கு தான் வந்துட்டு இப்படியே டிரைவராகவே இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இங்க முத்து பதில் சொல்றதுக்குள்ள அந்த ஸ்ருதி அங்க வந்துட்டு, அச்சா எதுக்கு வந்துட்டு முத்துக்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க? ஆஹ் இல்ல மோளே, நான் வந்துட்டு சும்மா தான் கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும், நீங்க சும்மா கேட்ட மாதிரி ஒன்றும் தெரியலையே. இல்ல மோளே, நான் வந்துட்டு ஒரு அக்கறையில தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லவும், உண்மையை சொல்லுங்க, நீங்க வந்துட்டு முத்துக்கிட்ட அக்கறையில தான் கேட்டீங்களா?
சரி, அப்படியே நீங்க கேட்டதுல என்ன இருக்கு? மனோஜ் வந்துட்டு ஷோரூம் ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா அங்கிளோட பணத்தை எடுத்துட்டு போயிட்டு தான் வந்து ஷோரூம் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ஒன்றும் சொந்தமா உழைச்சு சம்பாரிச்ச காசுல வந்துட்டு ஷோரூம் ஆரம்பிக்க கிடையாது. இப்ப நானும் வந்துட்டு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கேன்னா என்னோட மணி அது கூட வந்துட்டு நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, அது மூலியமா தான் நானும் வந்துட்டு ஓப்பன் பண்ணிருக்கேன். ஆனா முத்து அப்படி கிடையாது. அவர் வந்துட்டு அவர் சொந்த முயற்சியிலேயே வந்துட்டு முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறாரு. ஏற்கனவே முத்துக்கிட்ட ஒரு கார் இருந்துச்சு, இப்ப வந்துட்டு ஒரு ரெண்டாவது காரும் வாங்கியிருக்காரு. இதுக்கப்புறம் படிப்படியா உழைச்சு சம்பாரிச்சு அவர் வந்து புதுசா டிராவல்ஸே ஆரம்பிக்க போறாரு. நீங்க எதுக்காக வந்துட்டு தேவையில்லாம அவர் வந்து சீண்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு விடு பழக்குரல், அவருக்கு வந்துட்டு என்ன பார்த்தாலே இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு வம்பு இழுக்கணும்னு சொல்லி தோணும், நீ விடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இல்ல முத்து, நீங்க வந்துட்டு நான் கூப்பிட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கீங்க, அப்படி இருக்கும்போது என் அச்சா வந்துட்டு உங்களை இந்த இன்சல்ட் பண்றதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. அப்ப வாசுதேவன் இருந்துட்டு எந்த ஸ்ருதி இவங்க முன்னாடி வந்துட்டு என்ன இந்த மாதிரி எல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லவும், அப்ப நீங்க மட்டும் முத்துக்கிட்ட என்ன மாதிரி பேசுனீங்க டாடி? உங்களுக்கும் மம்மிக்கும் வந்துட்டு நான் பல டைம் சொல்லியிருக்கேன், முத்துவும் மீனாவோட தொழிலை பத்தி வந்து டீக்ரேட் பண்ற மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு. அவங்க யாரோட சப்போர்ட்டும் இல்லாம கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னுக்கு வராங்க, தேவையில்லாம அவங்கள எதுக்கு டாடி வந்துட்டு நீங்க இன்சல்ட் பண்ணி பேசுறீங்க அப்படிங்கவும் கரெக்டா சுதாவும் அங்க வந்துட்டு ஏ ஸ்ருதி என்ன வந்துட்டு அச்சா கிட்ட இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லவும், அப்ப வாசுதேவன் இருந்துட்டு விடு சுதா, நம்ம மோளுக்கு எப்பவுமே வந்துட்டு நம்மளை விட இந்த குடும்பம் தான் வந்துட்டு ரொம்பவே பெருசு, நம்ம முன்னாடி அவங்கள யாரையும் விட்டு கொடுக்க மாட்டா அப்படின்னு சொல்லவும், உடனே சுதா இருந்துட்டு ஏ ஸ்ருதி அதுக்குன்னு அச்சா கிட்ட வந்துட்டு இது மாதிரி தான் பேசுவியா? அப்ப ஸ்ருதி இருந்துட்டு இங்க பாரு மம்மி, என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு தெரியாம வந்துட்டு நீ ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருக்காத. அப்ப முத்து இருந்துட்டு பழக்குரல் விடு விடு, இப்ப ஒரு நல்ல காரியத்துக்கு வந்திருக்கோம், எல்லாரும் வந்துட்டு சந்தோஷமா இருக்கலாம், தேவையில்லாம வந்துட்டு பிரச்சனை வேண்டாம் விடு, இதுக்கப்புறம் நீ எதுவும் சொல்ல வேண்டாம் விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே பாத்தீங்கன்னா அங்க விஜயா வந்துட்டு என்னம்மா ஸ்ருதி என்னாச்சு சம்மந்தி, என்னாச்சு சம்மந்தி, ஏன் இவ ஏதாவது வந்துட்டு உங்ககிட்ட வம்பு பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப ஸ்ருதி இருந்துட்டு ஆண்டி நீங்க வேற, முத்து ஒண்ணும் எந்த பிரச்சனையும் பண்ணல, என் அச்சாதான் அப்படின்னு சொல்ல வரதுக்குள்ள சுதா இருந்துட்டு ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சம்மந்தி, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கூப்பிட்டுங்கிறது போயிடுறாங்க. இங்க ஸ்ருதியும் பாத்தீங்கன்னா நீங்க வாங்க அச்சா அப்படின்னு சொல்லிட்டு வாசுதேவன் எடுத்துட்டாங்கிறது போறாங்க. அப்ப அங்க வந்து மீனா இருந்துட்டு என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லவும், ஒன்னும் இல்ல மீனா, வழக்கம் போலதான், அந்த வாசுதேவனுக்கு எங்கிட்ட வம்பு இழுக்காம போனா வந்துட்டு தூக்கமே வராது போல அப்படின்னு சொல்லவும், ஏங்க அவர் உங்களை ஏதாவது சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லவும், இல்ல மீனா, ஆனா ஒண்ணு பழக்குரல் வந்துட்டு சும்மா சொல்லக்கூடாது, அவங்க அப்பான்னு கூட பார்க்காம என்ன ஒரு வார்த்தை சொன்னதுக்காக வந்துட்டு எப்படியெல்லாம் வந்துட்டு எனக்காக சண்டை போடுறது தெரியுமா? அதை கேட்ட மீனாவும் பாத்தீங்கன்னா சந்தோஷப்பட்டுட்டு, ஆமாங்க எப்பவுமே வந்துட்டு ஸ்ருதி நம்மளை யார்கிட்டயும் வந்துட்டு விட்டு கொடுக்க மாட்டாங்க, அது மட்டும் இல்லாம யாரா இருந்தாலும் தப்புன்னா தப்புன்னு நேரடியா சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லவும், ஆமா மீனா பழக்குரல் வந்துட்டு என்ன மாதிரிதான் மனசுல எதுவும் வச்சுக்காம பட்டு பட்டுன்னு சொல்லிடும் அப்படின்னு சொல்றாரு. இங்க அடுத்து சுதா பாத்தீங்கன்னா ரோஹிணியை கூப்பிட்டு தனியா பேசுறாங்க. என்ன ரோஹிணி என்ன ஆச்சு, பணத்தை வந்து நான் கேட்டு எவ்வளவு நாள் ஆச்சுன்னு உனக்கு என்ன திருப்பி கொடுக்குற மாதிரி ஐடியா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதை கேட்டீங்க ரோஹிணிக்கு பாத்தீங்கன்னா பக்குன்னு இருக்கு. ஐயோ இதென்ன ஃபங்க்ஷன்ல வச்சு இந்த மாதிரி இப்படி கேக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல ஆண்டி நான் வந்துட்டு ரெடி பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லவும், எத்தனை நாள் ஆச்சு நீ பாட்டுக்கு ரெடி பண்ணிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க, உனக்கு உண்மையிலுமே பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு ஐடியா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதை கேட்ட ரோஹிணி வந்துட்டு என்ன ஆண்டி இப்படி சொல்றீங்க, நான் சீக்கிரமே ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் ஆண்டி, எல்லாரும் பாக்குறாங்க, நானே உனக்கு வந்துட்டு உங்களுக்கு கால் பண்றேன் அப்புறமேல அப்படின்னு சொல்லவும், ஏன் பணம் வந்துட்டு கேட்கும்போது வந்துட்டு உனக்கு வெக்கமா இல்ல, இப்ப நான் திருப்பி கேட்கும்போது தான் வந்துட்டு எனக்கு எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு வெக்கமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதை கேட்டீங்க ரோஹிணிக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா டென்ஷன் ஆகுது. இருந்தாலும் வெளியில காமிக்காம, இல்ல ஆண்டி, நான் வந்துட்டு உங்ககிட்ட பணம் வாங்கின விஷயம் வந்துட்டு வீட்டுல யாருக்குமே தெரியாது. இப்ப நீங்க திடீர்னு வந்து இப்படி கேக்குறீங்க அப்படின்னா வீட்டுல எல்லாத்துக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருமில்ல. அப்ப சுதா இருந்துட்டு, ஆமா ஆமா நானும் தான் வந்துட்டு என் பொண்ணுக்கு தெரியாம உனக்கு பணம் கொடுத்துருக்கேன், உனக்கு பணம் கொடுத்த விஷயம் மட்டும் ஸ்ருதிக்கு தெரிஞ்சது அப்படின்னா அவ கண்டிப்பா வந்து என்ன சத்தம் போடுவா, அதுக்காக வந்துட்டு நான் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்காம இருக்க முடியாதுல்ல, அதான் உன் ஹஸ்பண்ட் ஷோரூம் தானே வச்சிருக்காரு, அதனால லாபம் வராதானே செய்யுது, அப்ப என் பணத்தை திருப்பி கொடுக்கறது உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு, இல்ல ஆண்டி அது வந்து அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு அது இதுன்னு வந்துட்டு எனக்கு சாக்கில் சொல்லிட்டு இருக்காத, அடுத்த டைம் நானா வந்துட்டு ஃபோன் பண்ணி கேட்கறக்குள்ள நீயா வந்துட்டு பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துரு, அப்படி இல்லைன்னா இந்த விஷயத்தை கண்டிப்பா வந்துட்டு உங்க வீட்டுல நான் சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டீங்க ரோஹிணிக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. ஆண்டி என்ன ஆண்டி சொல்றீங்க அப்படிங்கவும், ஆமா நீ வந்துட்டு பணம் வாங்கின விஷயம் வீட்டுக்கு யாருக்கும் தெரியாதுல்ல, நீ இனியும் வந்துட்டு பணம் கொடுக்கறதுக்கு லேட் பண்ண அப்படின்னா நேரா வந்து வீட்லயே இந்த விஷயத்த நான் சொல்லிடுவேன், அதுக்கப்புறம் நீயாச்சு உன்னோட மாமியாராச்சு கண்டிப்பா வந்துட்டு ஏன் சம்மந்திக்கிட்ட பணம் வாங்கினேன்னு சொல்லிட்டு அவங்களே வந்துட்டு உன்னை கேள்வி கேட்பாங்க, அப்புறம் அவங்கள சமாளிக்கிறதெல்லாம் வந்துட்டு உனக்கு பெரிய விஷயமா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன், இதெல்லாம் நடக்க வேண்டாம் அப்படின்னா வந்துட்டு கூடிய சீக்கிரம் வந்துட்டு என் பணத்தை திருப்பி கொடுக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. சுதா இப்படி சொல்லிட்டு போகவும் அதை கேட்டீங்க ரோஹிணிக்கு பாத்தீங்கன்னா தூக்கி வாரி போடுது. ஐயோ ஆண்டி என்ன வந்துட்டு இப்படி சொல்லிட்டு போறாங்க, இவங்க சொன்ன மாதிரி வந்துட்டு வீட்டுல வந்து இந்த விஷயத்தை மட்டும் சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு நம்ம மாட்டிக்குவோமே, ஆளாளுக்கு வந்துட்டு கேள்வி மேல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. எதுக்காக வந்துட்டு பணத்தை வாங்கினேன்னு சொல்லி கேட்பாங்க. அப்புறம் அந்த வாங்கின பணத்தை என்ன பண்ணேன்னு வேற கேட்பாங்க. மனோஜுக்கும் நம்மளுக்கு பதில் சொல்ல முடியாது. அங்கிள் ஆண்டின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. ஒன்னும் பதில் சொல்ல முடியாம போயிரும். பத்தாவதுக்கு இந்த முத்துவும் மீனா வந்துட்டு சும்மா இல்லாம தேவையில்லாம இந்த விஷயத்தை குடஞ்சு பெருசு பண்ணி விட்டுருவாங்க. அது மட்டுமா ஸ்ருதிக்கு மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு தெரியாம எதுக்கு என் மம்மி கிட்ட போய் பணம் வாங்கினீங்கன்னு சொல்லி அவ வேற சண்டைக்கு வருவா. எல்லாத்துக்கும் மேல இந்த இருக்காங்களே இந்த ஆண்டி, ஐயோ சும்மாவா விடு நம்மளைய, ஏண்டி எவ்வளவு தைரியம் இருந்தா என் சமாதி கிட்ட போய் பணத்தை வாங்கியிருப்ப, அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா டிராமா போட்டு நம்மளை வந்துட்டு ஒரு வழி பண்ணிரு. ஏற்கனவே ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சா நம்மளை வந்துட்டு அசிங்கப்படுத்துறதுலே குறியா இருக்காங்க. இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்ப அந்த நேரம் பாத்தீங்கன்னா இங்க மீனா பாத்தீங்கன்னா ரோஹிணியே பாத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து ரோஹிணிக்கு இன்னும் பயங்கர அதிர்ச்சியாகுது. ஐயோ இந்த மீனாக்கு வந்துட்டு அப்ப எல்லா விஷயம் தெரிஞ்சிருச்சா, இந்த ஆண்டி நம்ம கிட்ட பேசுனது எல்லாமே வந்துட்டு இவ கேட்டுட்டாளா, ஐயோ இவளுக்கு மட்டும் இப்ப இந்த விஷயம் தெரிஞ்சுதான் கண்டிப்பா வந்துட்டு முத்துக்கிட்ட சொல்லிடுவா, கண்டிப்பா அவன் வந்துட்டு ஏதாவது பெரிய பஞ்சாயத்தையே கூட்டி விட்டுருவானே அப்படின்னு சொல்லிட்டு பயந்து நெடுக்கிட்டு நின்னுட்டு இருக்காங்க.